நட்பூஸ் வணக்கம். இங்க பாருங்கோ, சிக்கன் ரெடி ஆயிட்டு இருக்கு. விருஷம் தலை பார்த்தீங்களா? சீட்டை அடுக்கிறதே வந்து ப்ரொஃபஷனலோட ரொம்ப ஸ்டைலாக அடுக்கிறாரு. அங்க பாருங்க, டீம் ரெடி. மடக்கிட்டார போய், மடக்கிட்டார போய். கேம் ஸ்டார்ட்டுங்க இனிப்போட. அங்க பாருங்க என்ன களை கட்டுது பாருங்க, என்ன களை கட்டுது. ஆட தெரிஞ்சவங்க ஆட தெரியாதவங்க எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க போய். ஏப்பா மதிய விருந்துக்கு ஜிலேபி இருக்குமா என்னமோ தெரியல, உங்கேயே எல்லாமே காலியாயிருமாட்டிருக்கு போய். ஏங்க என்னங்க பண்றீங்க அங்க வெளியே நின்றுக்கிட்டு? உள்ள வாங்க, பாக்ஸ்குள்ள கை காமிங்க, என்னென்ன இருக்கு பாருங்க அதுல. ஓகே சூப்பர். பார்ட்னர்ஸ் எல்லாருமே குழந்தைங்களா மாறிட்டாங்க. அங்கே பாருங்க, மெய்யோட கலர் ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி அவங்க மேடம் வந்து ஐஸ் சாப்பிட்றாங்க. அவங்க புடவை கலரும் அவங்க சாப்பிட்ற ஐஸ் கலரும் ஒன்று. ஊட்டுங்கப்பா ஊட்டுங்கப்பா, நான் சொன்ன உடனே நிறுத்தி விட்டீங்களா? ஓ ஆக்காமிங்கப்பா ஆக்காமிங்க. சரியா எடுக்கல, சரியா எடுக்கல, சரியா எடுக்கல, சரியா எடுக்கல, சரியா எடுக்கல. ஏங்க பாருங்க, ஐஸ் ஐஸ், அடா அடா அடா. Made for each other. அடா அடா அடா, இங்க பாருங்க ஒவ்வொருத்தரும் நல்லா. அங்க பாருங்க, அங்க பாருங்க, நம்ம சேர்மேன் பாருங்க. அடா அடா அடா, என்ன நடக்குதுப்பா, என்னப்பா நடக்குது? நட்பூஸ் அங்க பாருங்க எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க பாருங்க. இப்ப நம்ம மேம் வந்து தானே தலைவி ஒரு வேலையை செய்ய போறாரு பாருங்க. Ready ready. இங்க பாருங்க மேடம், நீங்க யாருக்கு வேணா டீச்சரா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு உங்களால இருக்க முடியாது. அங்க பாருங்க, என்ன பாட்டு, என்ன பாட்டு, அழகு அழகு. எல்லாரும் வந்தாச்சுப்பா, சூப்பர்.